ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் இறால் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி நம்ம இறாலை வந்து குழம்பு வேறு மாதிரி தொக்கு அந்த மாதிரி செஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து இறால் குழம்பு கொஞ்சம் வந்து குவான்டிட்டி அதிகமாக வரும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே வியூவர்ஸ், கத்திரிக்காய் இறால் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு, ஒரு பச்சை மிளகாய். சும்மா அந்த ஸ்மெல் அரோமாக்காக அரை கிலோ இறால் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எப்போவுமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன் ரெடிமேடாகவே. இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டு எப்போவுமே அரைச்சி வச்சுருப்பேன். எல்லாமே சேர்ந்து தான் அரைச்சி வச்சுருப்பேன். இது வந்து அரைச்ச தேங்காய் விழுது. இவ்வளோ தான். இந்த பொருள் இருந்தால் ஈஸியாக வந்து கத்திரிக்காய் இறால் குழம்பு செஞ்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டோன்னே எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக காஞ்சோன்னே கொஞ்சோண்டு சோம்பு போடணும். அந்த சோம்பு தான் வந்து இந்த இறா குழம்புக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் எக்ஸ்ட்ராவாக. ஸோ எந்த நான்வெஜ் யூஸ் பண்ணாலும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டால் அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நிறைய வரும். அதனால் சோம்பு யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சோண்டு சோம்பு, சும்மா கொஞ்சோண்டு சோம்புக்கு அப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன்ல அந்த அரோமாக்கு, அதையும் அப்படியே போட்டு வதக்கிக்கணும். பச்சை மிளகா யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, வேணான்றவங்க வேண்டாம். சில பேர் வந்து பச்சை மிளகாவே பிடிக்காதுன்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. ஸோ அவங்களாம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம்னா வேண்டாம். பச்சை மிளகாய் யூஸ் பண்ணால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அந்த அரோமா கிடைக்கும். ஓகே, வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதான் நான் சொன்னல, இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டு நான் அரைச்சி வச்சுருப்பேன். நார்மலாக இப்படி அரைச்சி வச்சுட்டா வந்து முட்டை பொடி மாஸ் அப்படிலாம் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். முட்டை பொடி மாஸ்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம கறி குழம்புக்கு போடுறத விட கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், ரொம்பலாம் போடக்கூடாது. ஏன் கம்மியாக போடணுன்னு சொல்கிறேன் இருங்க லாஸ்ட்டாக. ஏன்னா கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், கறி குழம்புக்கு யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. அடுத்து தக்காளி, தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடணும்.
ஓகே, தக்காளி நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து காயெல்லாம் போடணும். மோஸ்ட்லி உருளைக்கிழங்கு நான் கத்திரிக்காய் போடுவேன். சில பேர் வந்து கத்திரிக்காய் எனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது, அலர்ஜி அப்படின்றவங்க வந்து கத்திரிக்காய் வேண்டான்னா வேண்டாம், ஒமிட் பண்ணிடலாம். ஆனால் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே வந்து அந்த கத்திரிக்காய் தான். சில பேர் கத்திரிக்காய் எனக்கு சுத்தமாக ஒத்துக்காது, அலர்ஜி, நான் யூஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்றவங்க வந்து மோஸ்ட்லி இந்த உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எது தேவையோ அந்த மாதிரி போட்டு வேணால் செஞ்சுக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் நம்ம கத்திரிக்காய் போட்டு சாப்பிட்றதுனால நமக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் வேணான்றவங்க ஒமிட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு பொருள் சொல்ல மறந்துட்டேன். அதாவது வந்து புளி தண்ணி, கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றணும். நம்ம அதுக்குன்னு மீன் குழம்புக்கு ஊற்றுற மாதிரி ரொம்ப புளி தண்ணி ஊற்றிடக்கூடாது, கறி குழம்புக்கு போடுற மாதிரி ரொம்ப இஞ்சி பூண்டும் போட்டுறக்கூடாது. இந்த குழம்புக்கு வந்து எல்லாமே மைல்டாக இருந்தால் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ தான் புளி கரைச்சிருக்கேன், இவ்வளோ தான் கரைச்சனே, இந்த அளவு தான் புளி கரைச்சிருக்கேன். கொஞ்சமாக போடுங்க. புளி தண்ணி ஊற்றிட்ட பிறகு தேவையான அளவு மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, குழம்புக்கு தேவையான மொத்த உப்பும் இப்போயே போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா குழைய வேகணுங்க. அதாங்க இந்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் தரும். சும்மா லைட்டாக கத்திரிக்காய் வெந்தோன்னே அந்த மாதிரிலாம் போட்டுறக்கூடாது. கொஞ்சம் ரெண்டு விசில் வச்சா கூட நோ ப்ராப்ளம். இல்லை எனக்கு விசில் வேண்டான்றவங்க அப்படியே நல்லா குழைய கூட வேக வச்சுக்கோங்க. நான் வந்து குக்கரை வந்து சும்மா மேலே மூடி போட்டு இப்படி சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி தான் வச்சேன். அதாவது வந்து லைட்டாக ஒரு கொதி வந்துட்ட பிறகு வந்து அரைச்ச தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதை அதை போட்டுருங்க. ஆக்சுவலாக அந்த தேங்காய் ஊற்றிட்ட பிறகு தான் வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் வந்து இந்த கத்திரிக்காவை நல்லா குழைய வேக விடணும். அப்போ தான் வந்து இந்த க தேங்காயோட டேஸ்ட்டும் வந்து அந்த குழம்புல நல்லா இறங்கும். தேங்காய் வந்து அரைச்சது லைட்டாக லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அலசி விட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் குக்கர் வந்து விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட போகிறேன். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா குழைய வேகணும். அதுக்கப்புறமா தான் நான் வந்து எறா போடுவோம்.
இப்போ வந்து குக்கரை ஃபுல் க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் விசில் வைக்க போகிறேன். இப்போ ரெண்டு விசில் வைக்க போகிறேன். ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஸோ நான் விசிலை விசிலை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, கத்திரிக்காய் நல்லா குழைய ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போயே செம்ம ஸ்மெல்லாக இருக்குது. இன்னும் எறா போட்டால் செம்மையாக இருக்கும். இப்போ வந்து எறா போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும் இந்த குழம்புக்கு. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே போதும். பாருங்கள், போட்டோன்னே வந்து லைட்டாக வெந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் தான். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. எறா நல்லா வெந்துடுச்சு. கத்திரிக்காயெலாம் பாருங்கள் அப்படியே கரைஞ்சிடுச்சு. இப்படி தான் வந்து இந்த குழம்போட பதம் வரணும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி நம்ம எறா தொக்கு அது இதுன்னு பண்ணியிருப்போம். ஆனால் வந்து இந்த ஒரு வாட்டி ட்ரை பண்ணி இட்லி தோசை ரைஸ்க்கெலாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.
Through the wastelands, through the highways, and on.